தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்த நல்ல செய்தி, நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வெளியிட்டுள்ளது. ஜனநாயகன் படத்தின் வெளியீடு, குறிப்பாக சென்சார் சர்டிபிகேட்டை நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் விரைவில் உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். அதன் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெறுவதை விட ஆரம்பத்தில் வழக்கு எங்கு தொடங்கப்பட்டதோ அங்கு விசாரணை நடத்துவது சரியாக இருக்கும் என்பதை நேற்று நீதிமன்றம் தெரிவித்தது. உயர் நீதிமன்றத்திலும் தற்பொழுது ஜனநாயக படக்குழுவினர்கள் தற்பொழுது அனைத்து ஆதாரங்களையும் கொடுத்து, இது மத்திய அரசிற்கு எதிரானதோ மாநில அரசிற்கு எதிரான படமோ கிடையாது. மக்களை என்டர்டெயின்மெண்ட்டாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய படமாகவும் இருக்கிறது. கடந்த திரைப்பட வாழ்க்கையில் விஜய் அவர்களுக்கு இத்தகைய பிரச்சனை வந்ததே கிடையாது. படம் வெளியிடுவதில் சென்சார் சர்டிபிகேட் பிரச்சனை இதுவரையும் எந்த ஒரு தமிழ் திரைப்பட நடிகர்களுக்கு வந்ததே கிடையாது. விஜய் அவர்களுக்கு இப்பொழுது ஜனநாயகன் படத்திற்கு வருகிறது என்றால் அதற்கு என்ன காரணம்? குறிப்பாக அரசியலுக்கு விஜய் அவர்கள் வருகிறார் என்ற ஒரே காரணத்திற்காக இவ்வாறு செய்யப்படுவது சரியா? பல்வேறு விமர்சனங்கள் விஜய் அவர்களுக்கு எதிராக ஆளும் கட்சியினர்கள், மத்திய அரசு, எதிர்கட்சியினர்கள் பலரும் கூறி வந்தாலும் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு உண்மையான தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் பொதுமக்களும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள். தமிழகத்தில் மாற்றம் தேவை என்பதை உறுதியாகவும் இருக்கிறார்கள். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நிச்சயம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. அது மட்டுமல்ல, தமிழகத்தை பொறுத்தளவிற்கு இன்னும் ஒரு சில மாதங்களில் ஜனநாயகன் திரைப்படம் திரைக்கு வரும். அதன் உண்மை பின்னணி என்ன என்பது மக்களுக்கு புரிய வரும். விருது வழங்கக்கூடிய விழாவிலும் கூட விஜய் அவர்கள் இதுவரைக்கும் பேசாமல் இருந்திருப்பதற்கு காரணம் என்ன? ஆளும் கட்சியையும் எதிர்க்கட்சியையும் படத்தில் நடிக்கும் பொழுது விமர்சனம் செய்தாரா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. சரியான நேரத்தில் சரியான இடத்தில் பேசுவதுதான் வெற்றி. தற்பொழுது உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விரைவாக முடிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திற்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இது விஜய்க்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவும் நாம் முதற்கட்டமாக பார்க்கலாம். ஜனநாயகன் படம் எப்போ வருகிறதோ அப்பொழுதுதான் பொங்கல். நிச்சயம் வெற்றி என்பது இதன் மூலம் விஜய் அவர்களுக்கு முதல் படிக்கல்லாக அமையும்.